சூப்பராக சுலபமாக ஹெல்த்தியாக நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் வத்த குழம்பு ஒன்று பண்ணி வரத்துக்கு சொல்லித்தரேன். 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். எல்லா சாமானையும் ரெடியாக வச்சுட்டா போதும். இதுலேயே பேரெல்லாம் எழுதியிருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் முருங்கை பொடியும் போடலாம், கருவேப்பிலை பொடி பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலைக்கு பதிலாக இப்போ பாருங்கள், எல்லாம் வெந்தயம், கடுகு, குழம்பு பொடி அத்தனை சாமான் இதில் எழுதியிருக்கேன்.
நல்லெண்ணெய்.
எடுத்து வச்சுங்க, எண்ணெய் வச்சுங்க. உங்களுக்கு வெங்காயத்தை நறுக்கிக்கலாம், இல்லைன்னா வேறு எந்த வத்தல் கூட போட்டுக்கலாம். ஏதாவது ஒன்று. இந்த மாதிரி வெந்தயம், கடுகு, துவரம்பருப்பு எல்லாத்தையும் வரிசையாக போட்டு வெங்காயத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கி அதில் மஞ்சப்பொடி, குழம்பு பொடி அதை கொஞ்சம் போட்டுருங்க. போட்டு நல்லா சொன்னேன் இல்லையா, முருங்கலை பொடி, கருவேப்பிலை பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா ஹெல்த்தி, நல்லா இரும்பு சத்து போட்டு நல்லா அதில் புளி கரைச்சி விட்டு உப்பையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. ஃபஸ்ட் கிளாஸாக அடி பிடிக்காமல் சின்னதாக வைங்க. நல்லா ஒரு கலர் கலரி விட்டுவிட்டு அதில் கொஞ்சம் வெல்லத்தையும் போட்டு மாவையும் கரைச்சி விட்டுட்டிங்கனாக்கா நல்லா கொதிக்க விட்டுருங்க. வேணும்னா நீங்கள் துளி எண்ணெயை விடலாம். அதில் எண்ணெயை விட்டிங்கனாக்கா நல்லா பள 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 பளன்னு ஆகிடும். நடுப்புற ஒரு கத்திரிக்காய் கறியை கூட பண்ணிவிடலாம் நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், ஜம்முன்னு சும்மா பள பள பளன்னு தேன் மாதிரி ஃபஸ்ட் கிளாஸ் வத்த குழம்பு. நிஜமாக அந்த டேஸ்ட்டை அடிச்சுக்கிறதுக்கு எதுவும் இல்லை, அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். எங்கள் அக்கா இதை தேன் குழம்புன்னு தான் சொல்லுவாங்க. நான் பண்ணினேனாக்கா எப்போவுமே அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். சுலபமாக பண்ணிடலாம்.